டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் ஆறாவது நாளாக நீடித்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட தகுதியான அனைத்து சமையல் எரிவாயு டேங்கர் லாரிகளுக்கும் வேலை வழங்கக் கோரி தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கடந்த வாரம் முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக ஆயில் நிறுவன அதிகாரிகள் சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் மூன்று எண்ணெய் நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இருப்பினும் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இந்நிலையில் இந்த போராட்டம் இன்று ஆறாவது நாளாக நீடித்து வருகிறது. இதனால் சுத்திகரிப்பு நிலையங்களில் பணி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. வேலைநிறுத்தம் காரணமாக எழுபத்தி ஐந்தாயிரம் டன் சமையல் எரிவாயு சுத்திகரிப்பு நிலையங்களில் தேக்கமடைந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை தொன்னூற்று நான்காயிரம் ரூபாயை தாண்டியுள்ளது. ஒரு சவரன் தங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் அதிகரித்து தொன்னூற்று ஆறாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் ஒன்றிற்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒன்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் இருநூற்று ஆறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஹரியானா ஐஜி பூரன்குமார் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் அந்த மாநில காவல்துறை தலைவர் சத்ருஜித் கபூர் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளார். ஹரியானா காவல் பயிற்சி மைய ஐஜியாக இருந்த பூரன்குமார் கடந்த ஏழாம் தேதி சண்டிகரில் உள்ள அவரது வீட்டில் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கு முன்பாக பூரன்குமார் எழுதிய எட்டு பக்க கடிதத்தில் ஹரியானா டிஜிபி சத்ருஜித் கபூர் உட்பட பல மூத்த அதிகாரிகள் தன்னை ஜாதிய ரீதியாக பாகுபடுத்தி துன்புறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் ஹரியானா டிஜிபி உள்ளிட்டோர் மீது பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யுமாறு பூரன்குமார் மனைவியும் ஐஏஎஸ் அதிகாரியுமான அம்னித் குமார் சண்டிகர் காவல்துறையில் புகார் அளித்தார். இந்த வழக்கை விசாரிக்க சண்டிகர் ஐஜி புஷ்பேந்திரகுமார் தலைமையில் ஆறு உறுப்பினர்களை கொண்ட சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. முதற்கட்ட நடவடிக்கையாக குற்றச்சாட்டுக்குள்ளானவர்களில் ஒருவரான ரோத்தக் காவல் கண்காணிப்பாளர் நரேந்திர பிஜார்னியா பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் குற்றவாளி யாராக இருந்தாலும் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹரியானா முதலமைச்சர் நயாப் சைனி தெரிவித்துள்ள நிலையில் மாநில டிஜிபி கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளார். நாமகிரிப்பேட்டையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட மூன்று பேர் படுகாயமடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வாகாடி என்பவர் தனது காரில் சென்று கொண்டிருந்த போது ராசிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த வாகனம் மீது மோதியது. இதில் எதிரே வந்த ராசிபுரம் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் கோமளவள்ளி உட்பட மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே நூறு நாள் திட்ட பணியாளர்களுக்கு ஊதியம் முறையாக வழங்கப்படாததை கண்டித்து பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. புதுமாங்காடு கிராமத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட நூறு நாள் திட்ட பணியாளர்களுக்கு வருகை பதிவு ஏற்றுக்கொள்ளப்படாது என கூறி அதிகாரிகள் ஊதியம் வழங்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை கிராம தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அவர்களது கணவர்கள் போராட்டத்தை கைவிடக் கூறி மிரட்டல் விடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போராட்டக்காரர்களிடம் உறுதியளித்ததன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்குவதால் பேரிடர் மேலாண்மை மற்றும் தீயணைப்புத்துறை சார்பில் மீட்புப் பணிகள் குறித்து பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேரிடர் காலங்களில் தீயணைப்புத் துறையினர் பயன்படுத்தும் உபகரணங்களை பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து விபத்துக்களில் சிக்கியவர்களை மீட்பது, நீரில் மூழ்கியவர்களை ரப்பர் படகு மூலம் மீட்பது உள்ளிட்டவைகளை தீயணைப்புத் துறையினர் தத்துரூபமாக செய்து காட்டி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.